ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தான் பார்க்க போகிறோம். அந்த ஹேர் டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து முருங்கைக்கீரை வச்சு தான் இன்றைக்கி ஹேர் டை செய்ய போகிறோம். முருங்கைக்கீரை, அதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை நல்லா நிழல்லையே எடுத்து காய வச்சுருக்கேன். நல்லா இந்த அளவுக்கு மொறுமொறுன்னு காய வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெந்தயம், கருஞ்சீரகம் இவ்வளோ இருந்தால் போதும். கருஞ்சீரகம் வந்து அதிகமாக சேர்த்து அப்படின்னா முடிக்கு வந்து ரொம்ப கொட்ட ஆரம்பிக்கும். அதனால் நான் வந்து கொஞ்சமாக தான் இன்றைக்கி அளவு கொஞ்சமாக தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ முருங்கைக்கீரையை நல்லா நம்ம ஒவ்வொரு பொருளாக சேர்த்து நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இரும்பு கடாயி நான் பெரிய கடாயை எடுத்து வச்சுருக்கேன், இரும்பு வடைச்சட்டி. உங்கள்கிட்ட இரும்பு வடைச்சட்டி இல்லைன்னா ஒரு கனமான பாத்திரமாக எது இருந்தாலும் சரி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த முருங்கைக்கீரை பார்த்திங்க அப்படின்னா முருங்கைக்கீரை நம்ம முடியை கொட்டுறதுலேருந்து முடி வந்து ஹேர் ஃபாலு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது எல்லாமே நல்ல ஒரு முருங்கைக்கீரை ரொம்ப உதவியாக இருக்கும். முருங்கைக்கீரை வந்து யூஸ் பண்ணுறது நம்ம சாப்பாட்டுக்கும் யூஸ் பண்ணோம், தலைமுடிக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஆயில் வந்து நீங்கள் காய்ச்சி வைக்கும்போது நம்ம முடிக்கு ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். நல்லா வெள்ளை முடியிலேருந்து மாறி கருப்பு முடியாக மாறுறதுக்கு இந்த முருங்கைக்கீரை ரொம்ப உதவியாக இருக்குது. அதுக்கப்புறம் கருவேப்பிலை பார்த்திங்க அப்படின்னா நம்ம முடிக்கு நல்ல எப்பயுமே ஒரு கருமை நிறத்தையும் நல்ல ஒரு நல்ல முடி வளர்ச்சிக்கும் இந்த கருவேப்பிலை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முடி கொட்டுறதை நிறுத்தி நல்ல ஒரு முடி ஸ்ட்ராங்காக வளர வைக்கிறதுக்கு இந்த கருவேப்பிலை நமக்கு உதவியாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்க வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். வெந்தயம் நம்ம முடியை நல்ல ஒரு ஸ்ட்ராங்காகவும் அடர்த்தியாகவும் வளர்கிறதுக்கு, இளநரைகளை தடுக்கிறதுக்கும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க இந்த வெந்தயத்தில். இந்த வெந்தயம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்ம முடி வந்து வெள்ளையாக இருக்கிறது நல்லா கருகருன்னு மாறிக்கும். அதுக்கப்புறம் கருஞ்சீரகம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம முடியை நல்லா கருப்பாக்கி கொடுக்கறதுக்கு கருஞ்சீரகம் உதவியாக இருக்குதுங்க. இப்போது நம்ம இந்த பொருட்கள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா இரும்பு கடாயில் போட்டு சூடு பண்ணிக்கலாம். இப்போது நான் வந்து முருங்கைக்கீரையை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கருஞ்சீரகம், வெந்தயம். இப்போ இதை நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. பொன்னிறமாக வறுக்கலாம். நல்லா மிக்சி வந்து நல்லா நல்லா ஐஸாக அரைக்கிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க.
இப்போ நம்ம கருவேப்பிலை வந்து நம்ம ஏற்கனவே நல்லா காய வச்சு மொறுமொறுன்னு ஆக்கிட்டோம். அது வந்து ஓரளவுக்கு வறுத்தா போதும். இப்போது இந்த வெந்தயமும் கருஞ்சீரகமும் நல்லா வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த முருங்கைக்கீரையை இது நல்லா வறுத்துக்கலாங்க. இந்த இரும்புல வந்து யூஸ் பண்ணுறது நமக்கு ரொம்ப நல்லது. இந்த இரும்பு சட்டியில் உள்ள இரும்பு சத்துக்கள் நம்ம தலைமுடிக்கு வெள்ளை முடிய இருக்கிறத மாற்றி கொடுக்கறதுக்கு இரும்பு சட்டி வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த முருங்கைக்கீரை மட்டும் கொஞ்சம் ஹீட் ஆகிறதுக்கு லேட் ஆகும். நீங்கள் நல்லா பாத்திரம் வந்து நல்லா ஹீட் ஆக்கிட்டு நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா எல்லாமே ஈக்குவலாக நல்லா வறுத்து எடுக்கும். இது வந்து நீங்கள் தெரியாதவங்க கூட இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம செய்கிற முறையிலேயே அதே மாதிரியே செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாமே எல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாத்திரத்தை நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டான முறையில் நல்லா வறுத்து எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அப்படி நம்மளுக்கு பயமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சிம்மிலே வச்சு கொஞ்சம் நேரம் அந்த மாதிரி வறுத்து விட்டீங்க அப்படின்னாவே போதும். இப்போ நல்லா இந்த மாதிரி புகை வருங்க. இரும்பு கடாயில் வைக்கும்போது எப்பயுமே நல்லா இந்த மாதிரி புகை வரும். அதனால் ஐயோ ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டாம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு வறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த முருங்கைக்கீரை மட்டும் கொஞ்சம் வறுக்கிறதுக்கு லேட் ஆகும். இப்போது நம்ம பொருட்கள் எல்லாமே நம்ம சேர்த்துருக்கிற பொருட்கள் எல்லாம் நல்லா வறுத்துருச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அதுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாங்க. நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். இதை ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரையும். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். எங்கள் மிக்சி வந்து நல்லா நைஸாக அரைக்கும். இருந்தாலும் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு சல்லடையில் சலிச்சுக்கலாம். இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் இதை நம்ம அரைச்சி வச்சதை உள்ளே கொட்டிக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சது கூட சுத்தமான தேங்காய் எடுத்துக்கோங்க. நம்ம சுத்தமான தேங்காய் எண்ணெய், ஆட்டின தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டினது. இப்போ இந்த நம்ம அரைச்சி வச்ச பொடி கூட அந்த தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கலாம்.
உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கங்க. இப்போ நான் வந்து 150 மில்லி எடுத்திருக்கேங்க. அதுக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமான செக்கில் ஆட்டின விளக்கெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். விளக்கெண்ணெய் வந்து ரொம்ப நல்லது நம்ம முடிக்கு, முடி வளர்ச்சியை அதிகப்படுத்துறதுக்கு, முடி கொட்டுறதை நிறுத்துறதுக்கு, முடி நல்லா கருகருன்னு ஆக்கிறதுக்கு இந்த விளக்கெண்ணெய் தான் யூஸ் ஆகுது. இப்போது இந்த விளக்கெண்ணெய் வந்து நான் 2 தேக்கரண்டி, அதாவது 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த தேங்காய் கூட இந்த விளக்கெண்ணையும் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச பொடி கூட இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே நம்ம ஒரு பாத்திரத்தில் அப்படியே ஒரு நாள் முழுக்க அப்படியே வச்சிடலாங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ண விரும்பலை அப்படின்னாலும் இந்த எண்ணெயை அப்படியே ஒரு பாட்டிலில் சேவ் பண்ணி வச்சுட்டு இதில் மேலால் மட்டும் நீங்கள் தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சி தொட்டு தொட்டு எடுத்துக்கலாம். அது வந்து உள்ளே ஊறிக்கிட்டே இருக்கும். ஊறிக்கிட்டே இருக்கிறப்ப நம்ம முடிக்கு நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் இதை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் ஒரு பாத்திரத்தில் இந்த ஆயிலை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இதை அப்படியே நான் வந்து இந்த கப்போட அப்படியே வச்சுக்க போகிறேன். வச்சுட்டு இதை வந்து அப்படியே நம்ம இது வந்து கொஞ்ச நேரத்துலேயே எண்ணெய் வந்து மேலே வந்துடும். கீழே நம்ம அரைச்சி வச்ச பொடி அடியில் போயிடும். அதை வந்து நம்ம ஒரு தேய்க்கும் போது ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு ஸ்பூனில் எடுத்து வச்சு நம்ம தேய்ச்சிக்கலாம். அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி மூடி போட்ட பாட்டிலில் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் அதிலே உள்ளே போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்குள்ளே இருக்கிற பொடி வந்து நல்லா ஊறி வெளியில் வரும்போது இன்னும் நமக்கு வந்து சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ஹேர் டை வந்து இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஹேர் டையை நம்ம வாரத்தில் 2 முறை வந்து தேய்ச்சா போதுங்க. நல்ல ஒரு முடி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு கருகருன்னு மாறுறதுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ஹேர் டை ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் 2 முறை வந்து நம்ம தலையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு சின்னதாக ஒரு பேபி ஷாம்பு இல்லாட்டி ஒரு மைல்டு ஷாம்பு யூஸ் பண்ணுங்கள். எப்பயுமே ஹார்டாக இருக்கிற ஷாம்பு யூஸ் பண்ணக்கூடாது. கற்றாழை அந்த மாதிரி ஷாம்பு இருக்கும் பாருங்கள். நீங்கள் வந்து ஹெர்பல் கடையில் கேட்டிங்கன்னா, நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா வெறும் கற்றாழை மட்டும் ஷாம்பு தயார் பண்ணி விற்பாங்க. அந்த மாதிரி ஷாம்பு யூஸ் பண்ணுங்கள்.
அது பார்த்திங்க அப்படின்னா எந்தவித கெமிக்கலும் இல்லாமல் வெறும் ஷாம்பு மட்டும் கற்றாழையில் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி மைல்டு ஷாம்பை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஆயில் வந்து நீங்கள் தலையில் தேய்ச்சிக்கிட்டே வரும்போது நம்ம வெள்ளை முடிக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். வெள்ளை முடி வந்து கருப்பு முடியாக மாறி நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் வந்து இந்த ஆயிலை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி.